தர்மஸ்தலா டாபிக் பற்றி நம்ம ஆல்ரெடி வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இன்னுமே அங்கே வந்து அந்த விஷயங்கள் ஒரு புரியாத ஒரு புதிராக இருக்குது, முடிவுக்கு வராத ஒரு ஒரு விஷயங்கள் நிறையவே இருக்குது. இப்போ லேட்டஸ்ட் அப்டேட்லாம் கேட்கும்போது உண்மையாகவே இன்னும் பகீர்னு தான் சார் இருக்குது. இதை பற்றின ஒரு விஷயங்கள் நீங்கள் சொல்லுங்கள் சார்.
இல்லை, முடிவுக்கு வந்துருச்சு. நம்ம இவ்வளோ நாளாக அந்த முகமூடியை மறைச்சிட்டு தான் நம்ம தான் முத முதல்ல அவருடைய பேரை சொன்னோம்னு நினைக்கிறேன்.
சார் பேசணும் சார். ஆமாம் சார்.
சின்னையா தமிழர் அப்படிங்கிறத நம்ம தான் பதிவு பண்ணணும்.
ஆமாம் சார்.
இப்போ அந்த சின்னையா தமிழர் என்ன செஞ்சிட்டாருன்னா அப்படியே பல்ட்டி அடித்ததாக சொல்லப்படுது. சுஜாதா பட்டு வந்து தன்னுடைய மகள் அனன்யா பட்டே கிடையாது, அப்படி ஒரு குழந்தையே இல்லை அப்படிங்கிற மாதிரி இப்போ அவங்களும் வந்து பல்ட்டி அடிச்சிட்டாங்க.
அப்படின்ற மாதிரி
அந்த சின்னையாங்கிறவருடைய மனைவின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களை வந்து பேச வச்சாங்க. இந்த முதல் சாட்சியாக இருக்கிற சின்னையா மீது மிகப்பெரிய காழ்ப்புணர்ச்சி அவங்க மனைவியே வந்து கொட்டியதாக அந்த கருமசாலாவை கருமசாலான்னு வச்சுக்கலாம் அல்லது கருமசாலான்னு வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. இப்போ இந்த கர்மசாலாவில் வந்து நடக்கிற சம்பவங்களை மூடி மறைக்கிறதுக்கான எல்லா வேலையும் இந்த அருணா கோஸ்வாமியினுடைய ஊடகங்கள் வந்து
இது வேற மாதிரி.
இப்போ அந்த 6 பேரும் அதில் பல்ட்டி அடிச்சிட்டாங்க. நல்லா கேட்டுக்கோங்க. சுசாதா பட்டும் தன்னுடைய மகளான அனன்யா பட்டுன்னு ஒரு பொண்ணே கிடையாது, எனக்கு அந்த குழந்தை அப்படி ஒன்றும் பிறக்கவே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. நாம் இப்போ என்ன கேள்வி வைக்கிறோம்னா, அப்போ ஒரு சிலை வச்சு கும்பிட்டீங்களே அது பொய்யா? காங்கிரஸும் தூது பிடிக்குது, அண்ணா அது பாரதிய ஜனதாவும் தூது பிடிக்குது. அப்படிங்கும்போது இந்த விஷயத்துல நீங்கள் உன்னிப்பாக கவனிக்கணும்.
இப்போ எந்த மாதிரியான ஒரு விஷயங்களே நடக்கல, இது எல்லாமே பொய்ன்ற மாதிரி இந்த கேஸை மூடணும்னு பார்க்குறாங்களா சார்?
ஆமாம், மூட போகிறாங்க, நிச்சயமாக மூடிடுவாங்க.
மூட போகிறாங்க.
ஏன்னா இருக்கு கிரீஸ் ஜெயந்த் அப்படிங்கிற 2 பேர் வந்து சின்னையா வந்து எரிச்சதையும் புதைச்சதையும் நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அவங்களும் பல்ட்டி அடிச்சிட்டாங்க. இதில் வந்து மிகப்பெரிய சதி மூடி மறைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சதியில் சட்டமே அப்படியே தள்ளாடுது.
சார், தர்மஸ்தலா டாபிக் பற்றி நம்ம ஆல்ரெடி வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இன்னுமே அங்கே வந்து அந்த விஷயங்கள் ஒரு புரியாத ஒரு புதிராக இருக்குது, முடிவுக்கு வராத ஒரு ஒரு விஷயங்கள் நிறையவே இருக்குது. இப்போ லேட்டஸ்ட் அப்டேட்லாம் கேட்கும்போது உண்மையாகவே இன்னும் பகீர்னு தான் சார் இருக்குது. இதை பற்றின ஒரு விஷயங்கள் நீங்கள் சொல்லுங்கள் சார்.
இல்லை, முடிவுக்கு வந்துருச்சு. என்னென்னா, நம்ம இவ்வளோ நாளாக அந்த முகமூடியை மறைச்சிட்டு தான் நம்ம தான் முத முதல்ல அவருடைய பேரை சொன்னோம்னு நினைக்கிறேன்.
சார் பேசணும் சார். ஆமாம் சார்.
சின்னையா தமிழர் அப்படிங்கிறத நம்ம தான் பதிவு பண்ணணும்.
ஆமாம் சார்.
இப்போ அந்த சின்னையா தமிழர் என்ன செஞ்சிட்டாருன்னா அப்படியே பல்ட்டி அடித்ததாக சொல்லப்படுது. அதுக்கு நிறைய அரசியல் காரணங்கள் பின்னாலே இருக்குது. அது மட்டும் இல்லை, சுஜாதா பட்டு வந்து தன்னுடைய மகள் அனன்யா பட்டே கிடையாது, அப்படி ஒரு குழந்தையே இல்லை அப்படிங்கிற மாதிரி இப்போ அவங்களும் வந்து பல்ட்டி அடிச்சிட்டாங்க.
அப்படின்ற மாதிரி
அது மட்டும் இல்லை, இப்போ இந்த சின்னையா வந்து புதைச்சதை பார்த்தோம்னு சொல்லி ஒரு 6 சாட்சிகள் வந்தாங்கல்ல, அவங்களும் வந்து இல்லை, அந்த எலும்பு கூட இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இது உண்மையிலேயே தர்மசாலாவில் கண்டெடுக்கப்பட்டதா வேற எங்கேயாவது சுடுகாட்டில் கண்டெடுக்கப்பட்டதா அந்த எலும்புக்கூடுக்குள் ஒட்டி இருக்கிற மண் துகள்களை வைத்து இப்போ ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா சார். சார் இவரே எலும்பு கூடோடு தானே சார் வந்தாரு. ஆனா அதெல்லாம்
இப்போ இன்னொரு செய்தி என்னன்னா, 12 இடத்தை இவர் அடையாளம் காட்டினார். 12 இடத்தை தோண்டினாங்க. சில இடங்களில் எலும்புக்கூடுகள் கிடச்சிது, சில இடங்களில் புத்தகப்பை கிடச்சிது, ஒரு இடத்துல வந்து சேலை துணிமணியெல்லாம் கிடச்சிது.
பேக்கோடெல்லாம் வந்து புது.
ஆமாம், பேக்கோடெல்லாம் கண்டுபிடிச்சாங்க. இப்போ என்ன நடக்குதுன்னு சொன்னால், அந்த 13வது பர்டிகுலரான ஒரு இடம் வந்து இவர் காட்டின இடம். அந்த காட்டின இடம் வந்து ஏற்கனவே வந்து 7 அடிக்கு மண்ணு கொட்டியிருக்காங்க. அது இல்லாமல் அந்த 7 அடிக்கு மேலே முள் புதர்கள், மரங்கள்லாம் பெருசு பெருசாக வளர்ந்துச்சு.
ம்.
அது காரணம் வந்து 15-16 வருஷம் ஆச்சு அப்படிங்கிறத சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இதெல்லாம் அகற்றினா தான் அதை வந்து அகழ்வாராய்ச்சி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அகற்றுறாங்க. எல்லாத்தையுமே அகற்றினாங்க.
சரி.
அது கிட்டத்தட்ட 6 சேசிபிக்கள் வந்து அந்த இதை அகற்றினாங்க, மரங்கள்லாம் அகற்றினாங்க.
ம்.
அதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்கன்னா, இப்போ புதிய அதிநவீனத்துவ ரேடார் பொருத்திய ட்ரோன்களை வந்து பறக்க விடணும். அது வந்து துல்லியமாக எத்தனை அடி ஆழத்தில் எலும்புகள் கிடக்கு, எங்கெங்கே மண்டை ஓடுகள் கிடக்கு, என்னென்ன பொருட்கள் இந்த 7 அடி மண்ணு கொட்டினதுக்கு கீழே 6 அடி, கிட்டத்தட்ட 13 அடி 14 அடிக்கு கீழே வந்து என்ன புதஞ்சிருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு பிரத்யேகமாக 3 ட்ரோன் கேமராக்கள் வந்தது, துல்லியமாக கண்டுபிடிக்கப்பட்டது. இப்போ அதை நிறுத்தி வச்சுட்டாங்க எஸ்ஐடி. ஏன் நிறுத்தி வச்சுக்கிறாங்கன்னு சொன்னால், இப்போ பாரதிய ஜனதா கட்சி வந்து இங்கே அரசியல் செய்ய ஆரம்பிச்சிருச்சு. அதை விட காங்கிரஸ் பெரிய அரசியல் செய்யுது. என்னென்னா, நவம்பர் 6ஆம் தேதிக்குள்ளே வந்து இன்றைக்கு கர்நாடகத்தின் துணை முதலமைச்சர் இருக்கிற சிவகுமார் வந்து எப்படி அதிகாரத்தை கைப்பற்றி விடணும், எப்படியும் நம்ம வந்து முதலமைச்சராகங்கிற ஒரு பெருத்த கனவோடு இருக்காங்க. இப்போ அங்கே காங்கிரஸ் உடைய போகுது இந்த கோயில் பிரச்சனையால். எப்படின்னா, சிவகுமார் துணை முதலமைச்சர் வந்து என்ன செய்யறாருன்னு சொன்னால், தர்மசாலாவுக்கு ஆதரவாக இருக்கிறார்.
ம்.
அங்கே இருக்கிற முதலமைச்சர் வந்து சமூக நீதி பேசக்கூடிய அல்லது பெரியாரிஸ்டாக இருக்கிறார் சித்தராமையா. இப்போ இங்கே 2 பேருக்கும் அங்கே ஒரு அரசியல் மோதல் முட்டல் போயிட்டு இருக்கு. அதனால காங்கிரஸே வந்து உடையிற நிலைமைக்கு இப்போ கர்நாடகா வந்திருக்கு. இதுக்கிடையில் இது உடஞ்சா நல்லாது அப்படின்னு நேராக வந்து சிவகுமார் வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய மிக முக்கியமான ஒருத்தரோட வந்து தொடர்பில் இருக்கிறார். ஒரு முக்கிய அதை சொல்லிடுறேன், BL Santhosh அண்ணாமலையை உருவாக்குனார்ல, அண்ணாமலையுடைய வளர்ப்பு அப்பானே சொல்லலாம்.
ம். ம்.
இந்த BL சந்தோஷோட சிவகுமார் வந்து ஒரு நேரடி தொடர்பில் இருக்கிறாரு.
ம்.
BL Santhosh வந்து தர்மசாலா விட்டுவிடக்கூடாது என்பதில் இப்போ இது. அது மட்டும் இல்லை, தர்மசாலாவில் ஜெயின் சமூகத்தை சேர்ந்தவர்கள் வீரேந்திர ஹெக்டேவுக்கு ஆதரவாக களத்தில் இறங்கி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை இங்கே பண்ணாங்க. அது பாரதிய ஜனதாவோட சேர்ந்து. இதுக்கிடையில் காங்கிரஸுடைய சிவகுமார் ஆதரவாளர்களும் அந்த ஆர்ப்பாட்டத்தில் மிக பிரமாண்ட அளவில் கலந்துக்கிட்டு அந்த கோயிலை காப்பாற்றுவோம், அந்த கோவிலுடைய நன்மதிப்பை மீட்டெடுப்போம் அப்படிங்கிற ரீதியில் ஒரு பிரம்மாண்ட பேரணியை அங்கே நடத்தி 13வது இடத்தை ஆய்வு செய்ய விடாமல் எஸ்ஐடி டீமில், இப்போ எஸ்ஐடி டீமில் என்னென்னா, ஏற்கனவே வந்து ஒரு நீதியரசர் வந்து என்ன செஞ்சார்னா, ஊடகங்களுக்கு யாரும் தர்மசாலாவை பற்றி பேசக்கூடாது அப்படிலாம் சொன்னார்.
அதான் சார் இப்ப அதை கேட்கணும்னு வந்தேன்.
அந்த நீதியரசர் யாருன்னா தர்மசாலாவில் தான் பிஎல் படிச்சிருக்கிறார்.
ம். அதனால தான் அந்த மாதிரி நடவடிக்கை.
அதனால் இப்போ அவரை வந்து நீக்கினாங்க. அதுக்கப்புறம் எஸ்ஐடி டீம்லையும் ஒருத்தரை நீக்கினாங்க. இந்த முதல் சாட்சியாக இருக்கிற சின்னையாவை வந்து படுகொலை செய்யும் அப்படிங்கிற ரீதியில் சில தகவல்கள் வந்தோன்னா அவரை நீக்கினாங்க. இப்போ புதுசாக ஒருத்தரை வந்து போட்டிருக்காங்க. இதுக்கு இடையில என்ன நடந்துச்சு தெரியுமா? நேற்று அந்த சின்னையாங்கிறவருடைய மனைவின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களை வந்து பேச வச்சாங்க.
ம்.
அந்த அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவன் பொல்லாதவன், அவன் பொம்பளை பொறுக்கி, அவன் வந்து திருடன், அப்போ அது மட்டும் இல்லை அவன் வந்து நிறைய பாலியல் சீண்டல் பண்ணவன் அப்படி இப்படிலாம் சொல்லி இந்த முதல் சாட்சியாக இருக்கிற சின்னையா மீது மிகப்பெரிய காழ்ப்புணர்ச்சி அவங்க மனைவியே வந்து கொட்டியதாக அங்கே இருக்கிற ஊடகங்கள், கர்நாடகத்தில் இருக்கிற இந்த அருணா கோஸ்வாமின்னு ஒருத்தர் இருக்கிறார் தெரியுமா, பாஜகவில், அவருடைய இணையதளங்கள் தான் பெங்களூரில் நிறைய, கர்நாடகம் முழுக்க அவருடைய சேனல்ஸ் நிறைய.
ம். ம். ம்.
இப்போ அந்த சேனல்ஸ் மூலமாக இந்த இப்போ என்ன செய்கிறாங்க, தர்மேந்திர ரெட்டியை வந்து காப்பாற்றுவதற்காக எல்லா வகையிலையும் பாரதிய ஜனதா வந்து இப்போ இந்த ஊடகங்களையும் பயன்படுத்தியிருக்கு. இந்த ஊடகங்களில் வேற யாரும் எந்த செய்தியை வந்து அந்த கருமசாலாவில், கருமசாலான்னு வச்சுக்கலாம் அல்லது கருமசாலான்னு வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. இப்போ இந்த கர்மசாலாவில் வந்து நடக்கிற சம்பவங்களை மூடி மறைக்கிறதுக்கான எல்லா வேலையும் இந்த அருணா கோஸ்வாமியினுடைய ஊடகங்கள் வந்து
இது வேற மாதிரியே வந்து ஒரு திருப்பிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயங்களே நடக்கல. அது வந்து பொய்யான ஒரு தகவலா வந்து வெளியில சொல்லிட்டு இருக்காங்கன்ற மாதிரி பண்ணப்படுதா சார்?
இப்போ ஆமாம், அது மட்டும் இல்லை, திசை திருப்புறது தான். ரிபப்ளிக் கன்னடா அப்படிங்கிற ஒரு சேனல்ஸில் வந்து இந்த அருணா கோஸ்வாமி,
அர்னாப் கோஸ்வாமியோட சேனல் தான் சார் அது, ரிபப்ளிக் இந்தியா. அது.
ஆமாம், அவர் அதில் வந்து என்ன செய்கிறாருன்னா முழுக்க முழுக்க இந்த கோயிலை காப்பாற்றுவதற்கான ஊடகவியலாளர் காசு கொடுத்து கூட்டியாந்து பேச வைக்கிறாங்க இன்னைக்கு. இதுக்கு இடையில நேற்று காலையில் 5 மணிக்கு சின்னையா வந்து கைது செய்யப்பட்டார். 11 மணிக்கு கொண்டே நீதிமன்றத்தில் வந்து ஆசர்படுத்திட்டாங்க. எங்கள் பெல்தங்காடி நீதிமன்றத்தில் வந்து அவரை வந்து ஆசர்படுத்தி சிறைக்கு கொண்டு போயிட்டாங்க. இப்போ இதுக்கிடையில் என்னென்னா, அங்கே வந்து சௌசன்யான்னு ஒரு படுகொலை நடந்துச்சு, அது தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
ம். ம்.
அதாவது 2012 அக்டோபரில் அது ஆமாம், அந்த கொலையில் வந்து இப்போ என்ன நடந்திருக்குன்னா, அங்கே வந்து ஒரு இயற்கை மருத்துவமனை இருக்குது.
ம். படிச்சேன் சார் அந்த விஷயங்கள்.
இந்த மருத்துவமனைக்கு சில பெண்கள் வந்து ஆயுர்வேதிக் அந்த விஷயத்துக்காக போயிருக்காங்க.
ட்ரீட்மெண்ட்டு.
போயிருக்கும்போது அவங்க வந்து என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா, முடிச்சுட்டு வெளியில் வந்து சாயங்காலம் 6:30 மணிக்கு பேருந்துக்காக காத்துட்டு இருக்கும்போது தான் சௌசன்யா வந்து அந்த வழியாக சைக்கிளில் போனதாகவும், அந்த 6 பேரும் வந்து நாங்கள் பார்த்தோம் அந்த குழந்தைய ஒரு 500 மீட்டர் தள்ள ஒரு 4 பேர் வந்து அந்த குழந்தைய தூக்கிட்டு போனதை எங்கள் கண்ணால் பார்த்தோம்னு சொன்னால், அந்த 6 பேரையும் இப்போ வந்து டெமாலிசிஸ் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த 6 பேரும் அதில் பல்ட்டி அடிச்சிட்டாங்க. நல்லா கேட்டுக்கோங்க, சுசதா பட்டும் தன்னுடைய மகளான அனன்யா பட்டுன்னு ஒரு பொண்ணே கிடையாது, எனக்கு அந்த குழந்தை அப்படி ஒன்றும் பிறக்கவே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. நாம் இப்போ என்ன கேள்வி வைக்கிறோம்னா, அப்போ ஒரு சிலை வச்சு கும்பிட்டீங்களே அது பொய்யா? அந்த கிராமத்துக்கு வந்து அனன்யா பட்டுன்னு பேர் வச்சு அழைச்சி கூப்பிட்டீங்களா அது பொய்யா? இந்த விஷயமெல்லாம் இருக்குல்ல. இப்போ சுசதா பட்டு வந்து என்ன செஞ்சிட்டாங்க, அந்தர்பல்ட்டி அடித்து எனக்கு மகளே பிறக்கலைங்கிற ஒரு விஷயத்தை இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, அந்த எஸ்ஐடி டீமு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சின்னையாவை எப்படி கைது பண்ணீங்களோ இப்போ சுசதா பட்டையும் நீங்கள் கைது பண்ணணும்.
சார், இப்போ எனக்கு ஒரு டவுட். இப்போ தன்னை மறைச்சி இத்தனை நாளா வந்து அவர் வெளியே சொல்லாம இவ்வளவு தூரம் வந்து இந்த ரகசியத்தை ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் கழிச்சு இந்த விஷயத்தை இப்ப சொல்றதுக்கான காரணம் என்னன்றதாவது இப்ப வெளியில தெரியணும்ல சார். அவர் எங்கேயாவது மிரட்டப்பட்டிருக்காரா?
நல்ல கேள்வி. என்னென்னா, இப்போ அனன்யா பட்டு இறந்தாங்க, 2012 இறந்தாங்க, நல்லா கேட்டுக்கங்க.
ஆமா சார்.
ஆனால் இவர் வேலைக்கு சேர்ந்தது 1988.
ஆமா. ம்.
88ல இருந்து 2014 வரை இவர் வேலை செஞ்சுருக்கிறாரு. 2014 வரை நான் 100க்கும் மேற்பட்ட கொலைகளை வந்து மரத்தில் வந்து தூக்கு போட்டு தொங்குன கொலையெல்லாம் நான் தான் கொண்டாந்து வச்சு எரித்தேன், நான் தான் கொண்டாந்து புதைச்சேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் வந்து பதிவு பண்ணுறார்.
ம்.
இன்னொரு செய்தி, முக்கியமான செய்தி என்னென்னா, இதில் இவரை இயக்கிய வழக்கறிஞர்கள் என்று சொல்லக்கூடிய 2 பேர்.
ம்.
அதில் மஞ்சுநாத் அப்படிங்கிற ஒரு வழக்கு, அவரையும் கைது பண்ணியிருக்காங்க இந்த விஷயத்தில்.
ம். ம்.
ஏன்னா நீ தான் அவனை வந்து இயக்குனியா அப்படிங்கிற மாதிரி. இப்போ நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால், இப்போ அந்த 2 இயக்குநர்களுக்கு இதுக்கு இடையில இப்போ இந்த கோயிலை வந்து பாதுகாக்கணும், இந்த கோயிலுக்கான தீர்வை உருவாக்கணும்னு போராடுறாங்களா, இப்போ அவங்களையும் கூப்பிட்டு விசாரிக்கணும், நீ எதுக்காக கோயிலுக்காக ஆதரவு அளிக்கிற? இப்போ எதிர்ப்புன்னு சொன்ன உடனே இவங்களை கைது பண்ணுறீங்களா? அப்போ ஆதரவாக இருக்கிறவங்களையும் கைது பண்ண முடியாது. நடுநிலையோடு இருக்குன்னா ஒரு மக்களாட்சி தத்துவம், ஒரு சட்ட ஆட்சி தத்துவம் என்ன சொல்லுது? நடுநிலையாக இருக்கணும் அப்படிங்கிற. அதுக்காக தான் அந்த நீதி வந்து தன்னுடைய தராசை சரியாக வச்சிருக்கு. அப்போ இதில் வந்து இந்த கோயிலுக்கு ஆதரவாக ஏன் போராடணும்? அவனுக்கு என்ன தேவை வந்திருக்கு?
ம்.
சரி, இந்த கோயிலை ஏன் பாதுகாக்கணும்னு அவன் நினைக்கிறான். அது ஒரு தனியார் கோயில், அரசு கோயில் கூட கிடையாது. ஒரு ஜெயின் தாமோதர ரெட்டிங்கிற அவனுடைய கோயில், அவனுக்கு ஏன் வந்து இவங்க வக்காலத்து வாங்குறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்குது. ஒன்று, காங்கிரஸும் தூது பிடிக்குது, அண்ணா அது பாரதிய ஜனதாவும் தூது பிடிக்குது.
இருக்கு. ம்.
அப்படிங்கும்போது இந்த விஷயத்தில் நீங்கள் உன்னிப்பாக கவனிக்கணும். இதுக்கிடையில் அந்த 6 பேர் வந்து சொன்னாங்கல்ல, அந்த சௌசன்யா வந்து கொண்டு போனாங்க அப்படின்னு, அவங்க மாமே அதுக்கடையில் பார்த்துருக்கிறார்.
ஆ. ஆமா சார்.
அந்த குழந்தைகிட்ட பேசிட்டு தான் போயிருக்கிறாரு.
ம்.
பேசிட்டு போனால் ஒரு அரை மணி நேரத்தில் தான் அந்த படுகொலை. அது என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களை வந்து ஒரு 6 குண்டர்கள் வந்து எங்களை மிரட்டினாங்க, எதுக்காக இங்கே வந்து உட்காந்துருக்குறீங்க, உங்களுக்கு என்ன வேலை அப்படின்னா, நாங்கள் சொன்னோம் இந்த மாதிரி இயற்கை மருத்துவத்துறைக்கு வந்தோம், எங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்காக நாங்கள் வந்தோம்னு சொன்னேன். எங்களை அப்படியே அளவெடுக்கிறாங்க. அளவெடுத்து முடிச்சதுக்கப்புறம் தான் அந்த மாணவி போகுது. அதுக்கப்புறம் எங்கள்கிட்ட டைவர்ட் பண்ணிட்டு அந்த மாணவி போய் தூக்கிடுறாங்க, நாங்கள் எங்கள் கண்ணால் பார்த்தோம்னு சொல்கிறாங்க. இதுக்கு என்ன போடுறோம்? இப்போ அந்த 6 பேரும் பள்ளி அடிச்சிட்டாங்க. இதை விட இன்னொன்று என்னென்னா, இந்த 1992லேருந்து இதுவரை கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளில் இதுவரை எத்தனை படுகொலைகள், யார் யார் காணாமல் போனது, படுகொலைகள் எங்கே நடந்தது, காணாமல் போனவர்களுடைய பட்டியலை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டோட்டல் கர்நாடகா காவல் நிலையத்தில் எல்லா காவல் நிலையத்திலையுமே இந்த
அந்த லிஸ்ட் குடுத்தா இப்ப இதுக்கு மேட்ச் ஆயிடுச்சா அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிடும்ல சார்.
இப்போ அதான் இப்போ மேட்ச் ஆகணும் அப்படிங்கிறது ஒரு செய்தி இருக்குது. இதுக்கடையில் அங்கே இருக்கிற இந்த காவல்துறை அதிகாரிகளை இதுவரை 26 பேர் இறந்து போயிருக்கு. எங்கே? பெல்தங்காடி அந்த கருமசாலாவில். இப்போ இவங்களெல்லாம் கூப்பிட்டு விசாரிக்கணும். எப்படி விசாரிப்பீங்க? போய் எலும்பு கூட எடுத்து தான் விசாரிக்கணும். அப்போ என்னப்பா நீ இந்த வழக்கை பதிவு பண்ணி. இதை விட இன்னொரு செய்தி இருக்குது. அங்கே ஒரு
ம்.
மாண்டியாவை சேர்ந்த வடநாடி ஸ்டாலின் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து என்ன செய்கிறாருன்னா, பெண்கள் சுதந்திர இயக்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை அவர் உருவாக்கி வச்சிருக்கிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, இதுவரை காணாமல் போனவர்களுடைய பட்டியலை நாங்கள் தர்றோம்,
ம்.
நீதி விசாரணை முறையாக நடக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இப்போ அந்த அமைப்பு கிளப்பி விட்டுருக்காங்க. இப்போ வந்து இப்போ என்னென்னா, அதுதான் முதவே சொன்னேன், கர்நாடக காங்கிரஸ் அரசு இங்கிட்டா அங்கிட்டாங்கிறது மாதிரி தப்பிச்சுட்டு இருக்கு. வேற வழி இல்லாமல் அப்படியே தகுதத்தம் போட்டுக்கிட்டு இருக்கு. சிவகுமார் காங்கிரஸை உடைச்சாருன்னு சொன்னால் இப்போ வந்து அங்கே ஆட்சி டிசால்வ் ஆகும்.
இப்ப தர்மஸ்தலா விஷயம்னால இது ஒரு பெரிய பூதாங்கரமா வெடிச்சு இது வேற மாதிரி ஆட்சி கலையறதுக்கு கூட போற அளவுக்கு இந்த ஸ்டேஜ்ல இருக்குல்ல சார்?
ஆமாம் ஆமாம். இப்போ இதில் என்னென்னா இன்னொரு செய்தி என்னன்னா, இந்த பிரணாப் மொஹாண்டி அப்படிங்கிறவர் தான் அந்த எஸ்ஐடி டீமுடைய விசாரணை அதிகாரி. இந்த விசாரணை அதிகாரி மேலேயே இப்போ குற்றச்சாட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் வந்து சரியாக விசாரணை பண்ணலை, அதனால் உங்களையும் தூக்கணும் அப்படிங்கிறது இந்த எதிர்கட்சியினுடைய இதாக இருக்குது. இது இன்னொன்று என்னென்னா, அவர் இப்போ நம்ம பேசிக்கின விஷயங்களெல்லாம் விசாரிப்பாரா என்ன? விசாரிக்க மாட்டாங்க. ஊற்றி மூடுறதுக்கான எல்லா வேலையும் பண்ணிட்டாங்க. இந்த வழக்கு வந்து ஒன்றுமே இல்லை, ஜீரோ அப்படிங்கிறது இதில்.
இப்போ சார், இப்போ எந்த மாதிரியான ஒரு விஷயங்களே நடக்கல, இது எல்லாமே பொய்ன்ற மாதிரி இந்த கேஸை மூடணும்னு பாக்குறாங்களா சார்?
ஆமாம், மூட போகிறாங்க, நிச்சயமாக மூடிடுவாங்க.
மூட போறாங்க.
ஏன்னா இதில் நூற்றுக்கணக்கான பெண்கள் வந்து பாலியல் இச்சைகளுக்கு உட்படுத்தி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த விஷயத்தை வெளியில் கொண்டு வந்தால் ஒன்று கோயிலை பூட்டணும், அங்கே இருக்கிற கல்வி நிறுவனங்கள் எல்லாத்தையும் சீல் வைக்கணும். ஒரு தனி அரசாங்கம் இங்கே நடந்தது, அந்த தனி அரசாங்கத்துக்கு எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக சீல் போடணும். இப்போ அதை தடுப்பதற்கு, ஏன்னா பல ஆயிரம் கோடி பல லட்சம் கோடிகளை வீரேந்திர ஹெக்டே கையில் இருக்குது. அப்படிங்கும்போது அவர் என்ன செய்வார்?
ம்.
எல்லாத்துக்கும் பணம் கொடுத்து இதை சால்வ் பண்ணுற வேலையில் செஞ்சுட்டு இருக்கிறாங்கிறதான் இப்போ கர்நாடகத்தில் இருக்கிற சமூக செயற்பாட்டாளர்கள் சொல்லுகிற செய்தி. இதை விட என்னென்னா, அந்த சுசாதா பட்டு பல்ட்டி அடிச்சிட்டாங்களா, அந்த 6 பேர் பல்ட்டி அடிச்சாங்களா, இப்போ முதல் சாட்சியாக இருக்கிற சின்னையா பல்ட்டி அடிச்சிட்டாரா, எல்லாருமே பல்ட்டி.
ம்.
நீங்கள் எப்படி இந்த வழக்கு நீங்கள் என்னமே நடத்துவீங்க? உண்மை கண்டறியும் கருவி வச்சு தான் நம்ம பண்ணணும். அதை பண்ணுமா சிஐஎஸ்ஐடி டீமு? பண்ண மாட்டாங்க. இதை விட இருக்குது கிரீஸ் ஜெயந்த் அப்படிங்கிற 2 பேர் வந்து சின்னையா வந்து எரிச்சதையும் புதைச்சதையும் நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அவங்களும் பல்ட்டி அடிச்சிட்டாங்க.
இவங்கெல்லாம் எந்த அளவுக்கு மிரட்டப்பட்டிருப்பாங்கல்ல சார்?
கண்டிப்பாக என்னென்னா, இப்போ சின்னையா வந்து ஒரு விஷயத்த சொன்னார். நான் சென்னை வந்து 2 வருஷம் தங்கியிருந்தேன். முதல் விஷயம், அவர் 1988லேருந்து 2014 வரை வேலை செஞ்சார்ல. 2014க்கு பிறகு அவர் எங்கே போனார்? ஏன் குடும்பத்தோட அந்த ஊரை விட்டு போனார்? அதுக்கு பின்னணி காரணம் என்ன? அவர் எங்கே தலைமறைவாக இருந்தார்? இது எல்லாமே விசாரிக்கணும்ல.
சார் இப்போ ஆமா சார், இப்போ அவரே சொன்னார்ல, எனக்கு நீங்க முறையான ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும், அந்த பாதுகாப்பு கொடுக்குற வரைக்கும் நான் என்னோட ஐடென்டிட்டியை வெளியில சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தானே சார் இருந்தார் அவரு.
ஆமாம், இப்போ அதுதான். இப்போ என்னென்னா, இதில் வந்து மிகப்பெரிய சதி மூடி மறைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சதியில் சட்டமே அப்படியே தள்ளாடுது கர்நாடகத்தில். இதுதான் பிரச்சனை. இப்போ அங்கே இருக்கிற மக்கள் அனைவருமே என்னென்னா பக்தியுடைய மக்கள், அதிகமான பக்தி கொண்டவர்கள், அளவுக்கு அதிகமாக. அங்கே ஒரு பெரியார் பிறக்கலைங்கிறதான் பெரிய வேதனை. ஏன்னா இவர்கள் வந்து அதுலேயே மூலச்செலவு செய்யப்பட்டதுனால இப்போ மஞ்சுநாதா திருத்தலத்தில் அப்படி ஒரு சம்பவமே நடக்க வாய்ப்பில்லைன்னு மக்களே பேசுகிற அளவுக்கு இதை வந்து இப்போ கொண்டு போயிட்டு இருக்காங்க.
ம்.
அப்போ
மக்களும் அங்க மிரட்டப்பட்டிருப்பாங்களா சார்?
இல்லை, மக்கள் பொதுவாகவே வந்து என்னென்னா படுகொலைகள் இத்தனை நடந்திருக்கு. இந்த படுகொலைகளை பற்றி நம்ம ஏதாவது விமர்சனம் பேசினா நம்மளையும் தூக்கி கொண்டு படுகொலை பண்ணிட்டானா பயம் இருக்கும்ல.
ஒரு பயம் இருக்கும்ல
அந்த பயத்தினுடைய வெளிப்பாட்டில் யாருமே வாய் திறக்க மறுக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த பகுதியில் நீங்கள் சொல்கிறிய தர்மசலா, அது கர்மசலா. அந்த கர்மசலாவில் வந்து இவ்வளவு கலைபரங்கள் நடப்பதை மக்கள் வந்து பார்த்தவங்கெல்லாம் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ஆனால் சொல்லுவதற்கு பயப்படுகிறார்கள் என்றால் அந்த லெவலுக்கு தனியாட்சி நடந்து வருது. அதுக்குன்னு ஒரு முதலமைச்சர், அதுக்குன்னு அமைச்சர் பெருமக்கள், பிரதமர் கூட அங்கே இருக்கு. தனி பிரதமர், தனி உள்துறை அமைச்சர், தனி இராணுவப்படை எல்லாமே அங்கே இயங்குவதால் தான் எந்த உண்மைகளும் வெளியில் வராமல் தடுக்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக வந்து தர்மசலா அப்படிங்கிற அந்த கர்மசாலாவுடைய உண்மை புதிர்களை உலகத்துக்கு கொண்டு வரோம்னா உண்மையான மிகப்பெரிய சுப்ரீம் கோர்ட் நீதி அரசு, உச்ச நீதிமன்றத்தினுடைய உண்மையான நீதி அரசராக பணி செய்யக்கூடியவர்களுடைய முன்னிலையில் இந்த விசாரணைகள் தொடங்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய நடுநிலையாளர்களுடைய கோரிக்கையாக.
சார். உண்மையாவே இந்த கேள்விகள் கேட்கறதுக்கோ இல்லை இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கோ ரொம்ப பதட்டமாவே இருக்கு சார். ஏன்னா அங்க என்ன நடக்குதோ, அங்க எப்படியாவது வெளில வந்துடாதா, எல்லாரும் மாட்டிட மாட்டாங்களா, ஓ உண்மையாவே இவர் வெளில சொன்னா இவருக்கு இது மாதிரியான ஒரு மிரட்டப்படுவாரா அப்படின்னு யோசிச்ச இந்த தருணத்துல நம்ம நினைச்ச மாதிரியே அவரையும் வந்து பல்ட்டி அடிச்சு, அவரையுமே வந்து காவல் நிலையத்தால அரெஸ்ட் பண்ண வச்சு, அவரையுமே கேள்வி கேட்டு இது வேற மாதிரியான ஒரு திசை திருப்பப்படுதுன்னா நியாயம் நீதி அப்படின்றதெல்லாம்
இப்போ என்ன நடக்கணும்னு நான் கடைசியாக சொல்லிடுறேன். சின்னையா வந்து சிறைக்குள்ளேயே வந்து ஒயரை கடிச்சிட்டு தற்கொலை செய்து கொண்டாருன்னு ஒரு கணக்கு காட்ட போகிறாங்க. ஒன்று. ரெண்டாவது, சுசாதா பட்டை கைது பண்ணுவாங்க. கைது பண்ணி அவங்களும் வந்து தூக்கு கொடுத்த சேலையில் தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. இதெல்லாம் இப்போ இதுக்கு அடுத்த கட்ட வழிகளை கண்டிப்பாக செய்வாங்க. இதெல்லாம் தடுக்கப்பட வேண்டும். சட்டத்தின் ஆட்சி அங்கே நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கையாக இருக்குது.
உண்மையாவே சார், அது நீங்க சொல்ற மாதிரியே கண்டிப்பா அது நடக்கணும் அப்படின்றது தான் சார் நம்மளும் நினைக்கிறோம். ஏன்னா தொடர்ந்து நீதிக்காக தான் இங்க எல்லா மக்களுமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா அப்பதான் நம்பிக்கை வரும் இந்த சட்டத்தின் மேல, இந்த அரசு மேல. ஃபைன் சார், உங்களோட நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.